ஜோதிட சாஸ்திரத்தில் மிக மிக முக்கியமானது நட்சத்திரம் ஆகும். கிரகங்களை விட நட்சத்திரத்திற்கு வலிமை அதிகம். ஒருவருடைய ஜாதகம் அவர் பிறந்த நட்சத்திரத்தின் அடிப்படையில்தான் அமைகிறது. இந்து மத ஜோதிடத்தில் 12 ராசிகள் 27 நட்சத்திரங்கள் உள்ளன. நாம் பிறக்கும்போது எந்த நட்சத்திரம் ஆதிக்கத்தில் உள்ளதோ அதுவே ஜென்ம நட்சத்திரம் எனப்படுகிறது. நமது நட்சத்திரத்திற்கும் வாழ்விற்கும் தொடர்பு இருப்பதாக ஜாதகத்தில் கூறப்பட்டுள்ளது. உதாரணமாக ராமாயணத்தின் முக்கிய கதாபாத்திரமான ஸ்ரீராமரின் ஜென்ம நட்சத்திரம் புனர்பூசம். வானில் வில் போன்ற வடிவத்தில் புனர்பூச நட்சத்திரம் தோற்றமளிக்கும். ஆகவே ஸ்ரீராமர் எப்பொழுதும் அவரது ஜென்ம நட்சத்திர புனர்பூச வடிவமான வில் வைத்திருப்பதாக ராமாயணம் எடுத்துரைக்கிறது. மகாபாரதத்தில் யுதிஷ்டிரன் எனும் தருமன் பிறந்த நட்சத்திரம் கேட்டை. வானில் ஈட்டி போன்ற வடிவத்தில் கேட்டை நட்சத்திரம் தோற்றமளிக்கும். ஆகவே தருமன் தனது ஜென்ம நட்சத்திர கேட்டை வடிவமான ஈட்டி எறிவதில் வல்லவனாக திகழ்ந்தார் என்கிறது மகாபாரதம். அதுபோலவே ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஒரு தெய்வம் கூறப்பட்டுள்ளது. அந்தந்த நட்சத்திரக்காரர்கள் அந்தந்த நட்சத்திர தெய்வங்களை வணங்கினால் வாழ்க்கை வளமுடன் அமையும் என்பது ஜோதிட சாஸ்திரத்தில் கூறப்பட்டுள்ளது. இதனால் ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஒவ்வொரு நட்சத்திர கோயில்கள் உள்ளன. இந்த பதிவில் அக்கோயில்கள் பற்றிய செய்திகள் விரிவாக கூறப்பட உள்ளன. மூலவர், தாயார், தல அமைப்பு, தல வரலாறு, தலச்சிறப்பு, அமைவிடம் ஆகியவை விவரிக்கப்பட உள்ளன. மேலும் நட்சத்திரத்திற்குரிய மலர்களை தெய்வ வழிபாட்டில் அவசியம் பயன்படுத்தவும். நீங்கள் எந்த ஆலயத்திற்கு சென்றாலும் இந்த மலர்களை பயன்படுத்துவது உங்கள் வீட்டு பூஜையறை, அலுவலகம், தொழிலகம் முதலான இடங்களில் பயன்படுத்துவது நல்ல பலன்களை தரும். மேலும் மன அமைதியை உண்டாக்கும், நல்ல சிந்தனையை தரும். மிக குறுகிய காலத்திலேயே நல்ல மாற்றம் ஏற்படும் என கணிக்கப்படுகிறது.
அஸ்வினி முதல் ரேவதி நட்சத்திரம் வரை உள்ள 27 நட்சத்திரங்களுக்கும் பலன் அளிக்க உள்ளோம். இந்த பதிவில் அஸ்வினி, பரணி, கார்த்திகை ஆகிய 3 நட்சத்திரங்களுக்கு மட்டும் பலன் அளிக்க உள்ளோம். முதலில் அஸ்வினி நட்சத்திரம். அஸ்வினி நட்சத்திரம் மேஷம் ராசியை சேர்ந்த நட்சத்திரம். அதாவது கால சக்கரத்தில் முதலாவது ராசியில் அமைந்த முதல் நட்சத்திரம் ஆகும். இந்த அஸ்வினி நட்சத்திரத்தின் அதிபதி யார் என்றால் கேது பகவான் ஆவார். கேது பகவானின் எண் 7 ஆகும். இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் செல்ல வேண்டிய கோயில் எதுவென்றால் திருத்துறைப்பூண்டியில் உள்ள பிறவி மருந்தீஸ்வரர் கோயில் ஆகும். இத்தலத்தில் அஸ்வினி நட்சத்திரத்திற்குரிய தேவதைகள் சிவபெருமானை வழிபடுவதால் இத்திருத்தலம் அஸ்வினி பரிகார தலமாக விளங்குகிறது. இத்திருத்தலத்தில் மூலவராக பிறவி மருந்தீஸ்வரரும் தாயார் பெரிய நாயகி அம்மையாரும் அருள் பாலிக்கிறார்கள். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தங்கள் பிறந்த நட்சத்திர நாளில், அதாவது உதாரணத்திற்கு அவர்கள் பிறந்த மாதம் சித்திரை என எடுத்துக்கொள்ளுங்கள். சித்திரை மாதத்தில் வரும் அஸ்வினி நட்சத்திரத்திற்கு அன்று அந்த கோயிலுக்கு சென்று வழிபட்டு வந்தால் அவர்கள் நினைத்த காரியம் நடைபெறும். இந்த கோயில் செல்ல வேண்டிய பாதை என்னவென்றால் திருத்துறைப்பூண்டி என்னும் ஊரில் முதலில் செல்ல வேண்டும். அங்கிருந்து சுமார் 3 கிலோமீட்டர் தொலைவில் இந்த கோயில் அமைந்துள்ளது. அடுத்து இரண்டாம் நட்சத்திரமான பரணி நட்சத்திரம். பரணி நட்சத்திரம் மேஷ ராசியின் இரண்டாவது நட்சத்திரம், கால சக்கரத்தின் இரண்டாவது நட்சத்திரம் ஆகும். இந்த பரணி நட்சத்திரம் பரிகாரத்தலம் என்னவென்றால் ஸ்ரீ அக்னீஸ்வரர் திருக்கோயில். இந்த அக்னீஸ்வரர் திருக்கோயில் மூலவர் யார் என்றால் அக்னீஸ்வரர் ஆகும். தாயார் சுந்தரநாயகி ஆவார். தலவிருட்சமாக இந்த கோயிலில் வன்னி மரமும் வில்வ மரமும் இருக்கிறது. இத்தலத்து இறைவன் மேற்கு நோக்கி அருள்பாலிக்கிறார். மூலஸ்தானத்தில் உள்ள லிங்கத்தை சுற்றி உள்ள தாழ்வான பகுதியில் சுவாமி அக்னீஸ்வரர் அக்னி சொரூபமாக உள்ளதால் அதனை தணிக்கும் வகையில் அந்த தாழ்வான பகுதியில் தண்ணீர் ஊற்றப்பட்டு இருப்பது தலத்தின் முக்கிய சிறப்பம்சங்களாகும். இத்திருக்கோயில் சோழர்களால் கட்டப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது.
பரணி நட்சத்திரக்காரர்கள் தங்கள் பிறந்த நட்சத்திர நாளில் இத்தலத்துக்கு சென்று இறைவனை வழிபட திருமண தடை நீக்கம், குழந்தை பாக்கியம், கல்வியில் சிறந்து விளங்க முடியும் என்பது குறிப்பிடத்தக்கது. இக்கோயில் எங்கு அமைந்துள்ளது என்றால், மயிலாடுதுறையிலிருந்து நெடுங்காடு வழியாக காரைக்கால் செல்லும் சாலை வழித்தடத்தில் சுமார் 15 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது இத்தலம். அடுத்து மூன்றாவது நட்சத்திரமான கார்த்திகை. கார்த்திகை நட்சத்திரம்காரர்கள் எந்த கோயிலுக்கு செல்ல வேண்டும் என்றால் காத்திர சுந்தரேஸ்வரர் திருக்கோயில் ஆகும். இத்தலத்து இறைவனை கார்த்திகேயன் தினமும் வழிபாடு செய்வதாகவும் கார்த்திகை நட்சத்திரக்குரிய முருகப்பெருமான் அவதரிக்க இத்தலம் மூலகாரணமாக அமைந்ததாலும் இத்தலம் கார்த்திகை நட்சத்திரத்திற்குரிய தலமாக விளங்குகிறது. இந்த தலத்தின் மூலவராக காத்திர சுந்தரேஸ்வரரும் அம்மன் துங்கபாலஸ்தானாம்பிகையாகவும் அமர்ந்திருக்கிறார்கள். கோயில் பிரகாரத்தில் செல்வ விநாயகர், நர்த்தன விநாயகர், சுப்பிரமணியர், துர்க்கை, பிரம்மா, சண்டிகேஸ்வரர், மேதா தட்சிணாமூர்த்தி, நந்தி, நவகிரக சன்னதிகள் உள்ளன. மூலஸ்தான விமானத்தின் மேல் சட்டநாதருக்கு தனி சன்னதி உள்ளது. 63 நாயன்மார்களில் மானகஞ்சார நாயனார் இத்தலத்தில்தான் அவதாரம் செய்து முக்தி அடைந்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. இத்தலம் அமைந்துள்ள இடம் மயிலாடுதுறையிலிருந்து பூம்புகார் செல்லும் சாலை வழித்தடத்தில் சுமார் 8 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. அன்பர்களே, இந்த பதிவில் அஸ்வினி,பரணி,கார்த்திகை ஆகிய 3 நட்சத்திரத்திற்குரிய திருத்தலம் எது என்பதை பற்றி பார்த்தோம். அவரவர் பிறந்த நாளான பிறந்த மாதத்தில் வருகின்ற நட்சத்திரம்தான் பிறந்த நாள். பொதுவாக அனைவரும் ஆங்கில தேதியை கணக்கெடுத்து பிறந்த நாள் விழா கொண்டாடுகிறார்கள். ஆனால் அவர் பிறந்த தமிழ் மாதத்தில் வருகின்ற அவர் பிறந்த நட்சத்திரமான நட்சத்திரத்திற்கான நாள் எது என்று கணித்து அன்று அந்த நட்சத்திரத்திற்கான திருத்தலத்தை சென்று அந்த திருத்தலத்தில் அந்த மூலவரை வழிபட்டு வந்தால் அவர் நினைத்த காரியம் நடப்பது நிச்சயம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். அடுத்த பதிவில் நாம் அடுத்த 3 நட்சத்திரத்திற்கான பலன்களையும் அந்த திருத்தலத்தையும் எது எது என்பதை பற்றி பார்ப்போம். நன்றி, வணக்கம்.